நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்குங்கிறத நாம் இப்போ பார்க்க போறோம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தொடங்கினதிலிருந்தே நல்ல ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். ஏன்னா உங்க ராசிநாதனான புதன் உங்க ராசியிலேயே ஆட்சி பலத்தோட குருவுடனும் சூரியனுடனும் சேர்ந்து நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தையும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் நல்ல ஒரு துணிச்சலையும் ஒரு புத்துணர்ச்சியும் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆனி மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி 11ஆம் வீட்டுல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிலம் சம்பந்தமான நல்ல லாபங்கள் வரும், சொத்து சுகங்கள் சம்பந்தமான லாபங்கள் வரும், நிறைய ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கான நல்ல அமைப்புகளை கொடுக்கும், திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு யோகமாகவும் இருக்கும். ஏன்னா உங்க ராசியிலே குரு அமர்றது, ஏழாம் வீட்டை குரு பார்க்கறது, இது எல்லாமே வந்து திருமணத்துக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். 10ஆம் வீட்டுல சனி பகவான் நிற்கிறது தொழில நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. கடந்த 2-3 மாசமா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் வீட்டுல செவ்வாய் நீச பலத்தோட இருந்தது. இது வந்து என்ன பண்ணியிருக்குன்னா நிறைய கடன்களை கொடுத்திருக்கும், குடும்பத்துல சண்டை சச்சரவுகளை கொடுத்திருக்கும், பொருளாதார சிக்கல்களை கொடுத்திருக்கும். இதெல்லாம் கடந்த 3 மாதமாகவே உங்களுக்கு நடந்த பலன்கள். ஏன்னா செவ்வாய் ரெண்டாம் வீட்டுல நீச பலத்தோட இருந்தது. ஆனா இனி வந்து இந்த மாச தொடக்கத்திலேயே செவ்வாய் வந்து பயிற்சி ஆயிருது, சிம்ம வீட்டுக்கு வந்துருது. அதனால வந்து குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கும், கடன் பிரச்சனைகள் மெல்ல மெல்லமாக சரியாகும், உடல் ரீதியாக இருந்த சிக்கல்களும் சரியாகும். செவ்வாய் கேது கூட சேர்ந்து வலுவாக இருக்கிறதுனால நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு, சகோதரிடத்திலையுமே நல்ல ஒரு ஒற்றுமையை வரக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு செய்யும். அதே மாதிரி உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டுல ராகு பகவான் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். 9ல ராகு நின்னா கெடுக்கும் அப்படின்னாலும் அதை குரு பார்க்கறதுனால எந்த விதமான கெடுபலன்களும் இருக்கவே இருக்காது. நல்ல பாக்கியத்தையும் நல்ல சுகபோகமான வாழ்க்கையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். குரு பார்த்தா எல்லா குற்றங்களும் நீங்கும். உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். உங்க ராசிக்கு 5, 7, 9ஆம் இடங்களை பார்க்கறங்காட்டி, 5ஆம் இடத்தை பார்க்கறங்காட்டி குழந்தைகளுடைய ஆரோக்கியம் கல்வி சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி 7ஆம் வீட்டை பார்க்கறங்காட்டி குடும்பத்துல மனைவி இடத்துல ஒத்துமை, அவங்களோட ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். 9ஆம் வீட்டை பார்க்கறங்காட்டி தந்தையுடன் உறவுகள் நல்லா இருக்கும், தந்தை சம்பந்தமான உறவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நீங்களும் நிறைய பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. லக்னத்திலேயே இருக்கிறங்காட்டி நீங்களும் சிறப்பாக இருப்பீங்க. ஆக நீங்களும் சிறப்பாக இருப்பீங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு மாதம் தான் இந்த ஆனி மாதம்.
செவ்வாய் பயிற்சியானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு தான். இந்த மாசம் 5 நாள், ஆனி மாசம் 5 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு வருது. ஆட்சி பலத்தோட இருக்குது. 12ஆம் வீட்டுல ஒரு சுபகிரகங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. படுத்தோன்னு தூக்கம் வரும், நல்ல நிம்மதியா தூங்குவீங்க. இந்த யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். அதே மாதிரி வந்து ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டங்கள் ஏற்படும். ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். 12ல ஒரு சுபகிரகங்கள் இருக்கிறது. வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள், இது எல்லாத்துலேயுமே மேன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி புதன் பகவான் உங்க ராசியிலிருந்து 2ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகும் ஆனி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம். இதுவும் வந்து உங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை தரக்கூடிய ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு தான். குடும்பத்துல சந்தோஷங்கள் நிகழக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா சொந்த தொழில் பண்றவங்களுக்கும் சரி, வேலைக்கு போறவங்களுக்கும் சரி, இந்த ஆனி மாசம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். சொத்து பத்துக்கள், நிலங்கள் வாங்குறதுக்கும் நல்ல யோகமான ஒரு காலகட்டம் தான். அதே மாதிரி படிக்கிறவங்களுக்கும் பார்த்துட்டீங்கன்னா புதன் ஆட்சி பலத்தோடையும் 2ஆம் வீட்லையும் இருக்கிறதுனால கல்வியிலையும் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க படிக்கிறவங்க. 4ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்குறங்காட்டி சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்தாலும் புதனோட வலுவால நீங்க வந்து அந்த சிக்கல்கள்ல இருந்து மீண்டுருவீங்க. படிப்புல ரொம்ப கவனமா இருந்து படிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். ஆக அனைவருக்குமே ஒரு நன்மைகளும் மேன்மையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.